கட்டாய கல்வி உரிமை சட்டம் கோவையில் தமிழக கல்வி அமைச்சருக்கு கேள்விகள் கேட்டு துண்டறிக்கை கொடுக்க முயன்ற மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தடுத்து நிறுத்திய காவல்துறையினரால் பரபரப்பு. கோவை மாவட்ட கல்வித்துறை சார்பில் கற்றல் அடைவு குறித்து ஆய்வுக் கூட்டம் கோவை புரூக்ஃபீல்டு சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். இந்நிலையில் பள்ளி வளாகத்திற்கு முன்பு கூடிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் கட்டாய கல்வி உரிமை சட்டம் குறித்து கேள்விகள் கேட்டு துண்டறிக்கை கொடுக்க முயன்றனர். அப்பொழுது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, உச்ச நீதிமன்றத்தில் SLP பதிவு செய்த பின்பு கட்டாய கல்வி உரிமை சட்ட இணையதளம் திறக்கப் போவதாக கூறியுள்ளார். மேலும் வில்சன் அவர்களுடன் கலந்து ஆலோசித்து இதனை செய்யப் போவதாகவும் தெரிவித்துள்ளார் எனவும், மத்திய அரசாங்கம் 3 ஆண்டுகளாக பணம் தராததால் இந்த திட்டம் முடக்கப்படுவதாக தெரிவித்துள்ளதாக கூறியவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்வது முட்டாள்தனமான பொறுப்பற்ற பேச்சு என்றும், மத்திய அரசாங்கம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை தராமல் இருப்பது குற்றம்தான், இதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும், கடந்த 4 வருடங்களாக மத்திய அரசின் பணம் வராதபோது தமிழ்நாடு அரசு இதற்காக நீதிமன்றத்தை அணுகாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அவர்கள், இந்த வருடம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாவது நீதிமன்றம் சென்றிருந்தால் நல்ல தீர்ப்பை பெற்று மத்திய அரசின் பணத்தையும் பெற்று இந்த ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு சென்று கொண்டிருப்பார்கள் என தெரிவித்தார். சாதாரண சிறு அமைப்பான எங்களால் பெறக்கூடிய நீதியை சக்தி வாய்ந்த தமிழ்நாடு அரசால் பெற முடியாதா என கேள்வி எழுப்பினர். இந்த காலதாமதமான நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசின் காலதாமதமான நடவடிக்கைக்கு ஏழை குழந்தைகளை பழிவாங்கக்கூடாது எனவும் கூறினர். அவர்களுடைய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எதற்காக தமிழ்நாடு அரசு போராடி கொண்டு இருந்ததோ அதை நீதிமன்றத்தின் மூலம் நாங்கள் பெற்றுத் தந்திருப்பதாகவும், புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாமல் இருப்பதற்காக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் பணத்தை கொடுக்காமல் இருப்பது தவறு என்று தெளிவாக தீர்ப்பு அளித்துள்ளார்கள். அதே நேரத்தில் அந்த பணம் வரும் வரை காத்திருக்காமல் உடனடியாக இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றமும் தெரிவித்துள்ளதாகவும், இந்த தீர்ப்பை அமல்படுத்திவிட்டு சட்ட போராட்டத்தை நீங்கள் தொடர்ந்து நடத்த முடியும். உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் விடுமுறை காலத்தில் விசாரிக்க மாட்டோம் என்றும், விடுமுறை முடிந்ததும் விசாரித்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் மீண்டும் தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றம் சென்று தீர்ப்பு வந்து அதன் பிறகு மத்திய அரசின் பணம் வந்து அதன் பிறகு தமிழ்நாடு அரசு சேர்க்கை நடத்தி இந்த குழந்தைகள் பள்ளியில் சேரலாம் என்று தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லுவது கடைத்தெடுத்த முட்டாள்தனம். ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதுபோல பொறுப்பற்ற முறையில் பேசக்கூடாது என கூறியவர்கள், தமிழ்நாடு அரசுக்கு பணம் வரும் வரை லட்சக்கணக்கான குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் இருக்க முடியுமா? இந்த குழந்தைகளின் கல்வி பாதிப்பிற்கு தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றனர். மத்திய அரசு பணம் கொடுக்காமல் இருந்தாலும் இதனால் தமிழ்நாடு அரசுக்கு 10,000 கோடி இழப்பு ஏற்பட்டாலும் அதை தாங்கிக் கொண்டு ஏழை மாணவர்களின் கல்வி தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதி அளித்தார். அந்த உறுதி என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அமைச்சர், இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரினுடைய பொறுப்பு தானே. தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொன்னார்? மத்திய அரசாங்கம் பணம் தரவிட்டாலும் 10,000 கோடி இழந்தாலும் ஏழை குழந்தைகளினுடைய கல்வி பாதிப்பதற்கு நான் விடமாட்டேன், அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என்று உறுதிமொழி கொடுத்தாரே, அந்த உறுதிமொழி என்ன ஆச்சு? இன்னைக்கு எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்களே, ஒரு மாசமா போயிட்டு இருக்கிறாங்களே, பணம் இல்லாத ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையே, வீட்டில் இருக்கிறாங்களே, அவங்க கல்வி அழிஞ்சதுக்கு யார் காரணம்? மத்திய அரசு ஒரு புறம் காரணம் என்றால் மாநில அரசும் முக்கியமான காரணம். நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகும் இதை அமல்படுத்தவில்லை. என்ன சொல்றாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்? எஸ்எல்பி சுப்ரீம் கோர்ட்ல அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் திறக்கிறோங்கிறார். எஸ்எல்பி அப்ளை பண்றதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எப்ப நீதிமன்றத்துக்கு போறது, எப்ப தீர்ப்பு வாங்குறது, எப்ப பணம் வாங்குறது, எப்ப குழந்தைங்க படிக்கிறது? முட்டாள்தனமா இல்ல? எவ்வளவு அசிங்கமான பேச்சு, பொறுப்பில்லாத பேச்சு. உங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருந்தா இப்படிதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? கடனை வாங்கியாவது சேர்த்துவீங்களா? அப்ப இந்த ஏழை குழந்தைகளுக்கு யார் பொறுப்பு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து 5 லட்சம் குழந்தைகளுடைய கல்வியில் விளையாடுகிறீர்கள். இந்த ஆண்டு 5 லட்சம் குழந்தைகளுக்கு கல்வி இழப்பு ஏற்படுவதற்கு காரணம் முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும். அதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் போராட்டம் நடத்தினோம். காவல்துறை எங்களை கட்டுப்படுத்தி விட்டது. நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றோம். நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பை வாங்குவோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு இந்த ஏழை குழந்தைகளினுடைய வாழ்க்கையை, கல்வியை புரிந்து கொண்டு வருகின்ற திங்கட்கிழமை அன்று கட்டாய கல்வி உரிமை சட்ட இணையதளத்தை திறக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் கடுமையான போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் கோவை வந்தால் அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். எச்சரிக்கின்றோம். தமிழ்நாட்டு குழந்தைகள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? முதலமைச்சர் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களே, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நீதிமன்ற போராட்டம் எல்லாம் இருக்கட்டும், அதை செய்வோம். உங்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம், துணையாக இருக்கிறோம். நீதிமன்றத்தில் போராடுவோம், பணத்தை பெறுவோம். ஆனால் அதுவரை இந்த குழந்தைகள் கல்வி பாதிக்கப்படக்கூடாது. இதற்கு முழு பொறுப்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். உடனடியாக நீங்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.